ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டுலேருந்து ஈகோ ஸ்போர்ட்டுங்க. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க காரோட ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. kallakurichi ஆர்டிஓ நம்பருங்க, டிஎன் பதினஞ்சு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பியூர் ஒயிட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். ஸோ மிட் சைஸ் எஸ்யூவில் கம்பெனி ரன்னிங்கில் இருக்கும்போது நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி இது. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டதுனால இதுக்கு ரீவேல்யூ கம்மியாகிடுச்சு. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸில் இருக்குது. இது வரைக்கும் சர்வீஸ் எல்லாமே பாண்டிச்சேரியில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டரைலேருந்து மூன்றரை வரைக்கும் லோன் கிடைக்கும். லிட்டருக்கு மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இது ஒரு டாக்டர் யூஸ்டு வெஹிக்கிளுங்க. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள். வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துடும். சாரி, ஏர் பேக் வராதுங்க, ஏபிஎஸ் மட்டும் வரும். நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துடுங்க. ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. ஏசி எல்லாம் பக்கம் ஒர்க்கிங்கில் இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனரில் இருக்குது. லோக்கல் ஆர்டிஓ நம்பரு, ப்ராப்பர் சர்வீஸில் உள்ள வண்டிங்க. ரெண்டாயிரம் இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ஓன் யூஸுக்கு எடுத்து வச்சு ஓடணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.